அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல்பிரகாஷ். எபிசோட் நம்பர் 1ல் கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய ராமாயணத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியை நம்ம இப்போ பார்ப்போம். கைகேயி ராமனை வர சொல்லியிருப்பாங்க. ராமன் தன்னோட சின்னம்மா கூப்பிட்டாங்களே அப்படின்றனால வேகமாக வருவார். வந்ததும் கைகேயி சொல்லுவாங்க, இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைப்பா, ஆனால் அப்பா சொல்ல சொன்னதான் உன்ட்ட ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு. சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பார். ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு பதிலாக வந்து பரதன் தான் ராஜாவாக போகிறாரு, நீ வந்து 14 வருடம் வந்து காட்டுக்கு போகணும் அப்படிங்களாம்மா. சரிம்மா நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவார். எந்த விதமான பதட்டமோ கோவமோ ஒரு புதுமையான ஒரு முகபாவனையோ இல்லாமல் சரி நான் செய்கிறேன், ஆனால் அப்பாவை பார்த்து சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இல்லைப்பா அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அப்பா வந்து உள்ளே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தை எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு வந்து அவங்க ரொம்ப யோசிச்சாங்க அப்படின்னா, அப்பா சொன்னால் என்ன நீங்கள் சொன்னால் என்ன, எனக்கு ரெண்டுமே ஒன்று தான், அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போயிட்டு நீ வந்து ராஜாக்கான உடையெல்லாம் உடுத்த வேண்டாம், துறவியர்கள் உடுத்துகிற மாதிரியான உடைகளை வந்து உடுத்திட்டு நீ வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிம்மா நான் அதை போய் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் மாற்றிட்டு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோசலிட்ட சொல்கிறதுக்கு போவாங்க. கோசலை ரொம்ப கோவப்படுவாங்க, எதுக்காக வந்து கைகேயி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இல்லை அம்மா செஞ்சால் எல்லாத்துலேயும் ஒரு காரணம் இருக்கும், நீங்கள் எதுவும் கேட்டு கோவப்படாதீங்க, அதுவும் இல்லாமல் இது அப்பா எடுத்த முடிவு, அதை நம்ம வந்து எதிர்த்து பேசக்கூடாது, மீறக்கூடாது, அதனால நான் வந்து 14 வருடம் கழிச்சு வரேன், பரதனை தான் நீங்கள் வந்து உங்களோட மகனாக பார்த்துக்கணும், இதனால யாரும் பரதன் மேலே கோவப்படவோ இல்லை கைகேயி அம்மா மேலே கோவப்படவோ கூடாது அப்படின்னு சொல்லி ராமர் வந்து சொல்கிறாரு. சரிப்பா நீ வந்து தனியாக போகாத, இந்த என்னோட பையன் லக்ஷ்மணனையும் நீ கூட கூட்டு போ அப்படின்னு சொல்லி சுபத்திரை சொல்லுவாங்க. ஸோ லக்ஷ்மணன் வந்து ஒரு கோவக்காரன், டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாப்புல. அவர் வந்து ஏன் சித்தி இப்படி சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து பரதன் தான் ரொம்ப முக்கியமாக போயிட்டானா, உலகமே வந்து ராமன் தான் அரசாளணும், ராமனுக்கு என்னைக்கு பட்டாபிஷேகம்னு காத்துட்டு இருக்கும்போது அவங்க புத்தி ஏன் இப்படிலாம் போகுது அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசுவான். அப்போ ராமர் சொல்லுவார், தம்பி கோவப்படக்கூடாது, அவங்களும் நமக்கு அம்மா தான், அதனால நீ அம்மாவை வந்து ஏற்று பேசக்கூடாது, இவ்வளோ கோவப்பட்டா நீ என் கூட வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லை நான் இனிமேல் கோவப்படலன்னா உங்களுக்கு துணையாக நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி இதெல்லாம் முடிஞ்சது. ஆனால் இந்த விஷயத்த வந்து சீதை கிட்ட சொல்லி ஓகே வாங்கணுமே, அதனால் என்ன பண்ணுவார், ராமன் சீதையை பார்க்க போவார். சீதை கிட்ட போயிட்டு கைகேயி அம்மா என்னை இந்த மாதிரி 14 வருடம் காட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அவங்க வந்து என்ன இது இப்படிலாம் சொல்கிறீங்க, உங்களை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன், நீங்கள் இல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன், நானும் வரேன் அப்படின்னுவாங்க. இல்லை 14 வருடம் காடு ரொம்ப கொடுமையானதாக இருக்கும், அதனால் என் கூட நீனும் வந்து அங்கே கஷ்டப்பட வேணாம், அதுவும் இல்லாமல் அம்மா என்ன மட்டும்தான் போக சொன்னாங்க, உன்னை வந்து போக சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு துணையாக லக்ஷ்மணன் வராருல்ல, கண்டிப்பாக நானும் வருவேன், நீங்கள் என்னையும் கூட்டிட்டு தான் போகணும், நீங்கள் இருக்கிற இடம் தான் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதனால தான் ஒரு பழமொழி வந்துடும், ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி அப்படின்னு. சரி எல்லாரும் போகலான்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதாவது ராமன், சீதை மற்றும் லக்ஷ்மணன் இவங்க 3 பேரும் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த நேரம் பரதனும் சத்ருகனனும் ஊரில் இருக்க மாட்டாங்க. எபிசோட் நம்பர் 1ல் பார்த்த மாதிரி அவங்க போகலாம் நினைக்கும் போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் வழியை மறைச்சிக்கிட்டு, இல்லை நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் வந்து அரசராகணும், நீங்கள் வந்து பட்டாபிஷேகம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ராமர், இல்லை என்னோட அம்மா சொன்னதை நான் மீற முடியாது, அதனால் நான் கண்டிப்பாக வந்து 14 வருடம் காட்டுக்கு போய் ஆகணும், பரதன் வந்து அரசாட்சி செஞ்சே ஆகணும், அம்மா சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன், அதை மீற மாட்டேன். இப்படி நீங்கள்லாம் என்னை வழி விடாமல் மறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் அம்மா சொன்னதை செய்யாமல் போயிடுவேன், அம்மா சொன்னதை செய்யலைன்னா நான் வந்து என்னோட உயிரை மாய்த்துக்கிறத தவிர, அதாவது இறந்து போகிறத தவிர வேறு வழி இல்லை, நான் இறந்து போகிறதுக்கு நீங்களே காரணமாக இருக்க போகிறீங்களான்னு வந்து அயோத்தி நகர மக்களை கேட்பாங்க. ஸோ அயோத்தி நகர மக்களும் வேறு வழி இல்லாமல் கண்ணீரும் கம்பளையுமா ராமனுக்கு வழி விடுவாங்க. ராமனோட ரதம் வந்து காட்டை நோக்கி போகிறத பார்த்துக்கிட்டே தசரதன் வந்து உயிர் துறந்துருவார். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கிளைக்கதை ஒன்று வரும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சிரவணன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு கண்ணு தெரியாத அப்பா அம்மா 2 பேர் இருப்பாங்க. இந்த அப்பா அம்மா 2 பேரை அந்த சிரவணன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஷோல்டரில் வந்து இந்த தராசு மாதிரி கட்டி தூக்கிட்டு போவார். இந்த கதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மகாத்மா காந்தியடிகள் கூட இந்த கதையை கேட்டு வளர்ந்ததாக வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவர் காட்டுக்கு தன்னோட அப்பா அம்மாவை தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது தசரன்ட்ட ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு திசையிலேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா, ஒரு பறவையோ விலங்கோ சத்தம் இட்டுச்சுன்னா அந்த சத்தத்தை நோக்கி அம்பு ஏறுறது மூலமாக அந்த பறவையோ விலங்கையோ அவரால் கொல்ல முடியுமா? அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பவர் ஒன்று தசரன்ட்ட இருந்துதான். அந்த சத்தம் கேட்டு அவர் வந்து ஒரு விலங்கு வீழ்த்துறதுக்காக அம்பு எய்வார். அந்த அம்பு என்ன பண்ணிடும்னா, குறி தவறி இந்த சிரவணன் அப்படின்ற ஒரு மேலே பட்டுரும். அதனால அந்த சிரவணன்றவர் இறந்துருவார். என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தசரன் வந்து பார்க்கும்போது அந்த கண்ணு தெரியாத அப்பா அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரே பையனை வந்து ஒரு கொன்னுட்டாரு, தெரியாமல் அம்பு இது கொன்னுட்டாரு அப்படின்றத வந்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. சொன்னோன்னே அவர் வந்து, எப்படி நாங்கள் என்னோட பையன் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கோமோ அந்த மாதிரி நீனும் வந்து உன்னோட மகனை பிரிஞ்சு கஷ்டப்பட்டு தான் இறப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சாபம் தான் இங்கே நடந்தது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. கம்பரும் வந்து அதை தான் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து கதைக்கு போகலாம். ராமனோட ரதம் காட்டை நோக்கி போகும். ஸோ காட்டை நோக்கி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கங்கை கரையை நோக்கி போவாங்க. கங்கை கரையில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் ஒருத்தர் வருவார். அந்த கேரக்டரோட பேர் வந்து குகன். இந்த குகன் அப்படின்ற ஒரு 1000 அம்பிக்கு தலைவன் அப்படின்னு கம்பர் வர்ணிப்பார். அம்பி அப்படின்னா வந்து படகு அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட படகு 1000 படகு இருக்கான். ஸோ அவர் எப்படிப்பட்டவர், அவரோட கேரக்டர் என்ன அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து கம்பராமாயணத்தோட இந்த பகுதியில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து கதையை நம்ம பார்ப்போம். அந்த குகன் வந்து, நாங்களே உங்களை பார்க்க வரலான்னு நினச்சோம் உங்கள் பட்டாபிஷேகத்துக்கு, ஆனால் நிலைமை இந்த மாதிரி நடக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல, ஏதோ பரவாயில்ல நீங்கள் வந்து இங்கே வந்துட்டீங்க, எங்கள் கூடவே 14 வருஷம் இருந்துருங்க அப்படின்னு சொல்லி குகன் சொல்லுவார். இல்லைப்பா, என்னோட சித்தி வந்து நான் காட்டுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து இருக்க சொல்லலை, அதனால் வந்து நீங்கள் இந்த தண்டகாரண்யம் அப்படின்னு ஒரு காடு இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போய் விட்டுரு, அதாவது முதல்ல கங்கையை தாண்டறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணனா நாங்கள் அதுக்கப்புறம் அந்தாண்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்லுவார். ஸோ இந்த இடத்துல சீதையை தனியாக வர்ணிப்பாங்க, ராமரை தனியாக வர்ணிப்பாங்க. ஸோ குகன் எப்படி இருந்தாருன்னு குகனோட தோற்றப்பொழிவே ரொம்ப அற்புதமாக கம்பர் வர்ணிப்பார். தேனும் மீனும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு குகன்.
ஆனால் அதெல்லாம் தொட்டு இல்லைப்பா நீ கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்லிடுவார். ஸோ மறுநாள் இவங்க கங்கையை கறக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க. அப்போ தான் ஊருக்கு போன பரதன் திரும்பி வருவார். திரும்பி வரும்போது பார்த்தா ஒரே களை எழுந்து கிடக்கும். ஊரே நம்ம நினச்ச மாதிரி இல்லையே அப்படின்னு ரொம்ப சோகமாக உள்ளே வந்து பார்ப்பார். பார்க்கும்போது மக்கள் எல்லாம் ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. சரி நீ முதல்ல போய் நம்ம அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கைகேயை பார்க்கறதுக்காக பரதன் வேகமாக போவார். அம்மாவை பார்த்தா அங்கே பொட்டு இல்லாமல் பூ இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படிலாம் இருக்குது, ஊரே ஏன் இந்த மாதிரி இருக்குது, அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைப்பா இந்த மாதிரி அண்ணனுக்கு வந்து முடிசுட்டுறதா இருந்தாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயம், அதான் வந்து இது ஏன் எல்லாம் சோகமாக இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக தானே இருப்பாங்க, ஏன் எல்லாம் சோகமாக இருக்காங்க, என்ன நடந்துச்சு, அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைப்பா அப்பா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு. என்ன இன்னும் திடுக்கிடும் நியூஸாக சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, என்ன நடந்துச்சு, நீங்கள் முதல்ல தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னுவாங்க. சரி அண்ணன் எங்கே, நான் போய் முதல்ல அண்ணன்ட்ட பார்த்து, அண்ணன் தான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க அப்பா இல்லாமல், நான் முதல்ல அண்ணனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போவார். இல்லைப்பா நடந்ததை கேளு ஒரு நிமிஷம், உனக்கு நல்லதுக்காக நான் சில விஷயங்கள் செஞ்சேன், அதை நீ ஏற்றுப்பல்லப்பா அப்படின்னுவாங்க. ஏன் இப்படி எல்லாரும் வந்து என் மனசில் ஏதோ வச்சுக்கிட்டே சொல்கிறீங்க, எதாக இருந்தாலும் முதல்ல நேரடியாக சொல்லுங்கள், எனக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பரதன் கேட்பார். இல்லைப்பா ராமனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணுறதா தசரதன் முடிவு பண்ணியிருந்தார், ஆனால் உனக்கு பட்டாபிஷேகமும் ராமர் 14 வருடம் வந்து காட்டுக்கு போகணும் அப்படின்னும் நான் வரம் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதை கேட்டு பரதன் ரொம்ப கோபம் அடைஞ்சிருவார். தன்னோட தாயின் கூட பார்க்காம கைகேயை வந்து சதிகாரியை அவளை இவளேன்னு திட்டுற மாதிரி திரைப்படங்கள் எல்லாம் காட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பரதன் ரொம்ப கோவப்படுவார், தன்னோட தாய்மையிலே கோவப்படுவார். அதுக்கு காரணம் என்னன்னா தன்னோட அண்ணனான ராமன் மேலே அவர் வச்சிருந்த பாசம் தான். ஸோ அண்ணனுக்கு பதிலாக நான் அந்த இடத்துல எப்படி இருக்க முடியும், நீங்கள் எப்படி இதெல்லாம் சொல்லலாம், நீங்கள் வந்து ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு சொல்லி கைகேயி மேலே பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, ஓ அப்போ நீங்கள் செஞ்சதுனால தான் வந்து நான் என்னோட தந்தையார் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்களா, அப்படிப்பட்டவங்க நீங்கள் தான் கெட்டவங்க, இப்போ என்ன ஆகிடும்னா நீங்கள் சொல்லி எனக்கு நல்லது நடந்ததுனால, நீங்கள் சொல்லி எனக்கு இது நடந்ததுனால பரதன் தான் வந்து ராமரை ராஜாக விடாமல் தடுத்துட்டான் அப்படின்னு என் பேரே ரொம்ப வரலாறுல ரொம்ப தப்பாக பதிவாயிடுமே அப்படின்னு பரதன் ரொம்ப கோவப்பட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். சரி நான் எப்படி இருந்தாலும் போய் எங்கள் அண்ணனை காலில் விழுந்து கும்பிட்டாச்சும் அவரை உழுந்து ஏதாவது பிறண்டு ஏதாச்சும் பண்ணியாச்சும் நான் அவரை திரும்பி கூட்டு வந்து நான் மறுபடியும் அவர் அயோத்திக்கு ராஜா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போவான். இந்த மாதிரி பரதன் இந்த காரணத்துக்காக தான் போகிறான்னு தெரிஞ்சோன்னா அவரோட குருவான வசிஷ்டரும் கூட வருவார். அது மட்டும் இல்லாமல் பரதன் போகிற நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் மக்களும் சரசரையாக பரதன் பின்னாடியே வருவாங்க. குகன் வந்து தூரத்துலேருந்து பரதன் வரதை பார்த்துட்டு பரதன் வந்து ராமர் மேலே படையெடுத்து வரான் அப்படின்னு தப்பாக நினச்சிக்குவார். ஸோ குகன் ரொம்ப கோவப்படுவார். லக்ஷ்மணனும் என்னடா இது, நம்மளை காட்டுக்கு அனுப்புனது, அவங்க அம்மா மூலமாக நம்மளை காட்டுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் படையெடுத்து கூட வரானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கோவப்படுவார். லக்ஷ்மணா மறுபடியும் நீ கோவப்படாத, அமைதியாரு, பரதன் அப்படிப்பட்டவன் கிடையாது, அவன் வரட்டும், எதா இருந்தாலும் பேசிக்கலான்னு ராமர் ரொம்ப சாந்தமாக சொல்லுவார். லக்ஷ்மணன் ரெண்டாவது அடையும் கோவத்தை குறைக்க சொல்லி ராமர் சொல்லியிருப்பார். பரதனும் வந்துடுவான். வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லுவான், இல்லைப்பா அம்மா வந்து என்ன 14 வருஷம் வந்து காட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க, நான் காட்டில் இருந்தே ஆகணும், அம்மா சொன்னதை நான் எக்காரணம் கொண்டும் மீறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஆனால் நான் ஒன்றும் அந்த இடத்துல ராஜாவாகவே ஆக மாட்டேன், நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கான அரியணை அது, அந்த இடத்துல நான் எப்படி உட்கார முடியும்னா அப்படின்னு சொல்லி பரதன் ரொம்ப வருத்தப்படுவான். அவன் தான் வந்து தந்தையார் இறந்து போன விஷயத்தையும் சொல்லுவான். ஐயோ தந்தை இறந்ததை கூட பார்க்க முடியாத நிலைக்கு நான் வந்து ஆளாயிட்டேனே, இது வந்து என்னோட விதியின் வலிமை தான் என்னை இப்படி ஆக்கிடுச்சு, அதனால் நான் கண்டிப்பாக அயோத்திக்குள்ளே திரும்பி வர மாட்டேன். அம்மா சொன்ன மாதிரி அந்த 14 வருடங்கள் முடிந்தது தான் நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருப்பார் ராமர். நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, உங்களோட பாதரட்சை, அதாவது உங்களோட செப்பல் இருக்கு இல்லையா, செருப்பு, அதை கொடுங்க, நான் அதை அரியணையில் உட்கார வச்சுட்டு கீழே உட்காந்துக்கிட்டே நான் ஆட்சி பண்ணிடுறேன். எல்லாருக்கும் நிம்மதியான வாழ்க்கை எப்போ கிடைக்கும்னா ராமராஜ்யம் அமையும் போது தான். நீங்கள் வந்து உங்களோட அரசவையின் கீழே நாங்கள்லாம் இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அந்த 14 வருடங்களுக்காக நாங்கள் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பரதர் ராமரோட பாதரட்சையை வாங்கிக்கிட்டு அயோத்தியை நோக்கி போயிடுவார். தொடர்ந்து குகன் மறுநாள் ராமன், லக்ஷ்மணன், சீதை இவங்க 3 பேரையும் கங்கையோட மறுகரையில் இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எங்கேருந்து ராவணன் வந்தார் அப்படின்றத அடுத்த எபிசோடில் கேட்கலாம். தொடர்ந்து பேசுவோம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார். அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
நான் உங்கள் வேல்பிரகாஷ். நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.